டேய் யாரா அவன்?
சொல்லுங்க தேவடியா மேடம். ஏய் ஏய் தேவடியா
என்ன சொன்ன? என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
தேவடியா மேடம்.
நான் யாரா அவன்? யார் யார் யாரா?
ஏய்
ஐயோ யோ, இதோ பாருடா.
ஓ
யார் திட்டிட்டா?
இதோ எங்க வாத்தியாரு உக்காந்துக்கிறான் பாரு, பட்டையை போட்டுக்கின்னு.
உன் மூஞ்ச அடங்குதுடா, மூஞ்ச பாடுறா நல்லா மூணு கூட்ட ஒன்னாத்துக்கு நல்லா அரப்பு கூட்ட கருப்பட்டிக்கு மேய்க்கிறான் பாரு.
அவன் மூஞ்சி மேலே திசு வச்சுக்கிறான் பாரு ஆளு.
அவன் மூஞ்ச பாடுறா. நல்லா இங்க வாடா, இங்க வா, இங்க வா,
இப்படியா திருக்கிட்டா?
இங்க வாடா. நீ ஒழுங்கா சொல்லி கொடுத்தா அவன் ஏன்டா பெருசா பிடிக்கிறான்?
ஏய் என்னது தெரியலங்க, இது நான் தாங்க தீர்ச்சேன்.
தீயா தெரிச்சுது. அதான் ஒண்ணு மாரி இருக்குது.
அதேதான். ஏய்
அடி தேவையா? எவ்வளவு அடி மாமாய் உம்மா அடி தேவையா?
ஏய்
வாடாடியா. ஐயோ, என்ன பண்றது? ஏன்டா என்னத்தான் ஆட்டாட கூட்டு நட்டே எங்க ஆத்தல வர கூப்பிடுறியா?
அம்மா என்னம்மா அதுக்கா
நீ எம்மா பையன், நீ நேத்து பேஞ்ச மேல பட்ட காலம் கூட்டுற நீ நீ தான் பதினாறு வயசு உன்னதான்ல, அதுக்குள்ள பறக்கிறியடா என்னமோ.
யாரியா? ஆஹா
டேய், நீ பறந்த கொம்மால உன் சிறக போல ஒட்டி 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 வச்சிருவேன் நானும்.
என்னடி தேவடியா? ஏய் ஏய்
தேவடியா தெரிட்டும், நான் எடுத்து கூட காட்டுவேன்.
அந்த தேங்காய் முடி சேர்ந்து பேர் மூடாத மேல. ஐயோ முதல்ல ஒரு ஜாக்கெட் கீஞ்சி போச்சு.
ஏன் இஷ்டம்டா நீ ஏன்டா? ஏய் ஆமா, தைப்பேன் கீப்பேன் அவு பண்ணாலும் பண்ணுவேன்டா.
ஆ அவுப்பியா இப்போ அவரா அவு பண்ணு.
ஏன் நீ என்ன பையன் உன் எதிர உன் எதிர அழுக்கு சொல்ற?
ஏய்
அது என்னது?
இதுவா?
ஏடி இப்ப கிட்ட வந்து என்ன பேசுற?
ஏய்
கிட்ட வந்து கிட்ட வந்தனாடா, கிட்ட வந்து என்ன பேசுற பாரு.
ஓ தேவடியா ஒரு அடி கூட ஒண்ணும் ஒழுங்கா அடிக்கலம்மா தேவடியா முண்டை.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். அப்படி அப்படி அப்படித்தானே அடிப்பேன், அப்படித்தான் அடிப்பேன்.
ஐயா ஓ என்ன
ஏண்டா இங்க வா. அவன் யாரு?
நாட்டு இளவரசியம்மா? என்ன?
சரி, நான் யாரு?
ஆ தேவடியா மேடம்.
தேவடியா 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 தேவடியான்ட்டு ஊருக்குள்ள மோள அடிச்சு ஒரு ஊரை விட மாட்டாங்க.
ஏய்
எங்க போறாலும் தேவடியா விட நீங்க தானே தேவடியா இதே இதே தான்டா.
ஆமாடி தேவடியால தேவடியா தாண்டி சொல்லுவாங்க.
நீ எங்க பார்த்து கொஞ்சம் சொல்லு.
ஆ நேத்து வேனு பின்னாடி முட்டி போட்டு நின்றா
நீ எங்க பார்த்த? என்ன பண்ண? என்ன பண்ணிருந்த? முட்டி போடுங்கண்ணா. டேய் இறந்த பையா துப்பா. ஏன் என்ன எங்க துப்புவாங்க?
ஏய் ஏய் வேணாம் வேணாம் வேணாம், துப்பவே தேவையில்ல அம்மா, நீ அங்கே நின்று பேசு.
எங்கடா துப்புவாங்க? டேய் நேத்து வேன் எங்க இருந்துச்சு?
ஓ சர்ச்சு பின்னாடி.
சர்ச்சு பின்னாடி இருந்துச்சு.
ஆ சாரி, சர்ச்சுக்கு முன்னாடி.
சர்ச்சுக்கு முன்னாடி வேன் இருந்துச்சு.
ஆ
தெளிவா சொல்றேன், பரவாயில்லையே.
சொல்லுமா.
நீ படிக்கிறதா போல சர்ச்சை பார்த்தா முட்டி போட்டு ஜெபம் பண்ற என்ன தப்பு?
ஆமா நான் இப்ப எதனா தப்பா சொன்னா?
நீ தேவடியான்னு சொல்லிட்டாங்க, முட்டி போட சொல்றியாடா?
ஏய்
எந்த தேவடியா சர்ச்சான போய் முட்டி போட சொல்லு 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 சொல்லுடா பாப்போம். எப்படி சொன்ன நீ?
இப்ப என்ன? ஏய் தேவடியாளுக்கு எப்ப லைசன்ஸ் கொடுத்தாங்க?
ஆ நீ தாலி அறுத்தியே அப்பதான் கொடுத்தாங்க.
ஆ யார் தாலியா? உன் தாலியா?
என் தாலி அறுத்து என் தாலி அறுத்து தனி பால் போட்டுனே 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 சாவுடா, செத்து போ.
ஏய்
இருந்துன்னா புண்ணியம், செத்து. யார் அது? என்னடா சப்போர்ட்? ஏய் என்ன சப்போர்ட்?
ஏய் ஏய்
என்னடா என்ன சப்போர்ட்? என்ன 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 சப்போர்ட் அங்க?
சப்போர்ட் பண்ண அவரு கூட சண்டை போடுறீங்க.
என்னடா படம்?
ஆ என்ன பழக்கம்?
தாங்க ஏண்டியா இருப்ப? சப்போர்ட் பண்ணாதான் கிட்டுங்களாம்பா.
டேய்
சப்போர்ட் பண்ணி ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா தான் வாங்கினேன்.
ஐயோ, டீ குடிக்கிற ஆளு கம்மு தான் குடியா நின்னுங்கண்ணே.
சரிங்க வா. சரி உன்னை அடிக்க மாட்டேன் வாடா. உன்னை அடிக்க மாட்டேன்.
அந்த தேவடா கிட்ட ஏன் வாங்கி கொடுப்ப?
மீண்டும் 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 தேடி எனக்கு கோபமே வருது.
அவ தான் தெரிச்சுட்டு தேவடான்னு தெரிஞ்சா. ஏய் இந்த பாரு, இந்த பாரு, வாழாதீங்க வாழாதீங்க.
எனக்கு கோபமே வருது. எனக்கு கோபமே வருது.
ஏய் சரி, தெய்வம் தெய்வம்
சொல்ல விடு.
தெய்வம் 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 தெய்வம்.
காலில் விழு, காலில் விழுடா ஆம்பளை, காலில் விழுடா.
யாரு தேவடியா காலியா?
எப்படியா காலில் தான் உன்னை விழுடா.
என்ன பண்றது? எப்படி போயிடா? அங்கே இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை. ஐயம்மா, உள்ள ஜட்டியா போட மாட்டேன். தேவடியா உள்ள.
பாத்தியா எப்படி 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 சொல்லலாம் எப்படி?
அதான் இங்க இருந்தா அடிக்குதா?
இங்க வா. எதுக்கு
எம்மா லைட், எம்மா லைட்டு கட்டி வச்சுக்கிறீங்க.
இங்க ஒரு போக சொல்ல நல்லா இருக்கும்.
இது உள்ள ஒரு டீப் லைட்டு சொருக கூடாது.
டீப் லைட் எங்க சொருத்து, எங்க குண்டு பல்பு, எங்க எங்க இதே தான் உன் தலையெழுத்து.
எம்பா சப்போர்ட் பண்ணுவர ஒரு டீப் லைட் எடுத்துன்னு வா. ஆ என்ன?
இங்க வா. ஏன்டா நான் யாருடா?
ஓ எப்படியாம்மா?
மீண்டும் மீண்டும் சொல்லாதடா.
அப்புறம் சொல்லுவாங்க.
அம்மா இப்ப லைசன்ஸ் வாங்கியாச்சு, நீ நாட்டு மகாராணி தானே, அதனால நான் இப்ப அவளுக்கு அண்ணி.
மகன். ஆமா. ஆ அண்ணி.
இதோ நிக்கிறாளே அவளுக்கு அண்ணி.
ஆ
எனக்கு ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்ல மாட்டேடா, எனக்கு மனசு கஷ்டம்.
உன்னை பார்த்தா நீ கஷ்டப்படாதம்மா. அப்படியே நல்லா இருக்குது.
கோத்தால இருக்க கூடியா கோத்தால இருக்க கூடியா நானும் போன போது குழந்தை ஒரு சோகத்தை பரிமாறினேன்.
நானா அப்படின்னா
போய் சொல்ல சொல்ல அண்ணின்னு சொல்லிட்டு போ.
ஏய், அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருக்கட்டும். ஏய் தெய்வம் தெய்வம் மண்ணை தொட்டு தாலி கட்டிட்டான். உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணி தானே வேணும்.
பண்ணி ஒரே வார்த்தையில முடிச்சுட்டா. உன் மேல அவளுக்கு அவ்வளவு பயண்டா, அவ்வளவு பயம் இருக்க வச்சுட்டா. ஒரே வார்த்தையில முடிச்சு, ஒரே வார்த்தை ஒரே வார்த்தை ஒரே ஒரே வார்த்தையில முடிச்சுட்டா போரு.
எம்மா ஏ அம்மா, அவன் சொல்ல மாட்டேன்னா ஏன் சொல்லு?
சரி சொல்ல தேவையில்லடா.
ஆமா.
நான் யாரு?
என்ன?
இரு, இந்நாட்டுக்கு நாட்டியம் ஆட வந்தேன்.
ஓ ஆமா.
என்னை பார்த்து என்னடா சொன்னாவ?
தேவடியா அவன் சொன்னாம்மா.
நீ எங்க இருந்த பாப்பலாம்?
நான் இங்க இருந்து பழக வச்சிருந்தேன். டமுக்கு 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 டமுக்கு.
என்னடா பண்ணலாம் இவனா போட்டா? சரிடா, என்ன தேவடியா?
ஆ ஆமா.
நானு நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான், நான் தேவடி, நான் தேவடியா, நான் தேவடியாடா.
ஏய் பேசுதா நீ தேவடியாதா? ஏய்
அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் லோப்பரி லோப்பரி லோப்பரி.
ஆ
நான் யாரு?
யாரு?
நான் ஒன்னா நம்பர் லோப்பரி. டேய், நான் தாசியா இருந்த அவளுக்கு என்ன, நான் வேசியா இருந்த அவளுக்கு என்ன, நான் தேவடியா தான்
ஓ உனக்கு என்ன முன்னாடி? இவன் தேவடியாதான். உனக்கு என்ன உனக்கு என்னடி நீயா தேவடியான்ற? அவன் தேவடியா, அவன் அவன் எதனா பண்ணிக்கிறான், நீயா தேவடியான்னுவ?
ஊருக்கு ஊரு இதே தான் என் தாலி அறுத்து கட்டிக்கிறேன்.
என்ன நான் என்ன இப்ப பண்றேன்?
உன் தாலி நான் அறுத்தனா? என்னைக்குன்னா ஒரு நாள் உன் தாலி நான் அறக்கல, எங்க அப்படிக்கு நான் பிறக்கல. வாடா. என்ன பழக்கம் என்ன பழக்கம்?
ஏய் ஏய்
மேல மேல கை மேல மேல கை வைக்கிற பழக்கம் என்னடா பழக்கம்? என்ன பழக்கம் மேல கை வைக்கிற பழக்கம்?
போட்டு தேவடியா மோனில பட்டுச்சு.
இருந்து என்ன பண்ணி அழுவி போட்டேன்டா. அறுத்தனா கீழே போட்டு காக்கா தீன்னு போவோம்.
என்னத்தா?
மூஞ்ச போறாட்டு நல்லா எந்தே லட்டு பல்ல பொறி ஏறு ஓட்டினா போதும் ஏமா போய்.
ஐயோ போடி தேவடியா எம்மானா அம்மா, அதே மாதிரி அவ்வளவு ஒதிமான்னு சொல்லலான்னு அதை ஒண்ணு வச்சுக்க முடியாதுன்னு என்ன?
என்னடா மரியாதை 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 இல்லாத அவளை உதயண்டா. என்ன பழக்கம் அது சொல்லு.
இந்த பாரு, மேல கை வைக்காத, அப்புறம் நானும் வைப்ப கைய.
என்ன என்ன நான் வச்சு நீ வச்ச நான் டைம் நான் வச்சு நீ தாங்குவியா?
ஆ ஆ பொம்பளை நீயா தாங்கும் போது ஆம்பளை நான் தாங்க மாட்டேன்.
தாங்குவியா? என்னடா பழக்கம் என்ன?
அடி தேவடியோ தேவடியா.
அட போட்ட நான் எப்படியாத்தா நீ போட்ட தானே?
ஆமா இல்லம்மா, நான் ஆம்பளைம்மா நானு.
ஹேய் நாத்து எப்படியா யூ போட்ட?
இல்லம்மா நான் ஆம்பளை.
ஏ சீ எழுத்து போடா போட்ட.
அடிப்படி தேவடியா.
அப்ப எப்படி எனக்கு எப்படியெல்லாம் எப்படி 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 சொல்லலாம்?
ஏ கோவிந்தா கோவிந்தா.
எப்படி வரணும் வரணும் சாமி வரணும்டா உனக்கு. டேய் இங்க வா.
ஓ
இந்த போட்டு நாட்டுல என் தக்காளிய எப்படி ஒரு நாளைக்கு ஒண்ணு போடுறாளேடா.
ஆ வித விதமா.
நல்லா தக தக உடம்பு தின்னுங்க. எப்படி இது போரு நல்லா தூண்டுறது பழகுது, திணறது பழகுது நல்லா.
ஆமா அதான்
ஆண்டா ஆப்பிள் ஆரஞ்சு வித விதமா அரண்மனையில் தூணும். நல்ல நல்ல மேனியா கட்டடா. திரும்படிய திரும்புறாள பாரு தக்காள தேச்ச.
என்ன தொடாது.
ஆம்பளைக்கு தொடர நல்லா இருக்குதா? ஆம்பளைக்கு தொட அப்ப நல்லா இருக்காடிய. ஒரு பொம்பளை தொட ஆம்பளைக்கு தொட நல்லா சிக்கு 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 இருக்குது குழந்தைக்கு. அப்பா நான் தொட்டா எரியுது அவளுக்கு.
அம்மா வெறிய தீசுடா அம்மா. ஐயோ வெறிய தீசு
என்னடா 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 மீண்டும் மீண்டும்.
அடித்தோட வெறிய தீசு நம்ம ரோட்ல போட்டு தேயாண்டிய எங்க தாலியா அறுத்துருக்கிற? ஐயோ ஐயோ ஜெயசப்பா.
ஐயோ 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 ஏய் எல்லாத்தையும் கைட்டு. அவன் ஒரு சப்போர்ட் வச்சிருக்கான் அவனா?
அடி பாவி. ஏய்
எப்ப பார்த்தாலும் உன் கூடயே வரான், உன் கூட வச்சிருக்க அவன் உன்னை.
இல்லம்மா, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேம்மா.
என்னது?
நான் உனக்கு துரோகம்
அப்ப நான் வச்சிருக்கிறேன் அவனை. நான் வச்சிருக்கேன் அடியா.
எனக்கு தெரியாது. அம்மா, நேற்று நான் வச்சிருந்தேன், இன்னைக்கு எங்க அண்ணன் வச்சிருந்தான், அதுக்கு முன்ன எங்க அப்பா வச்சு.
ஏய் ஒரு நாளைக்கு ஒருத்தங்கிட்ட போவேன்டா.
ஆமா
ஏன் கஷ்டம்? ஏன் முந்தாடி கஷ்டம்? என் போட்டு ஏன் இஷ்டம்டா.
ஆமா.
ஏய் ஏய் வாங்கடா இறந்த பையா.
அடி பாவி. இறைவனவள் சோதனைகள் என் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை என் வீதி வீதியில் நீரலைகள், என் வீதி வீதியில் நீரலைகள்.
இறைவனவன் சோதனைகள் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை. எந்த நீரு விழிகள் நீரலைகள், விழிகள் நீரலைகள்.
பாவங்கள் செய்தது கோடி,
பாவங்கள் செய்தலர் கோடு, என் மனம் உருகுது ஆடு.
பாவம் பாவங்கள் செய்தது கோடி, என் மனம் உருகுதவாடி. நான் ஒரு உடைந்த கண்ணாடி, நான் ஒரு உடைந்த கண்ணாடி, அதில் ஒரு முகம் தெரியுமோ கூடி, அதில் ஒரு முகம் தெரியுமோ கூடி.
இறைவனவள் சோதனைகள் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை. எந்த நெறி விழிகள் நீரலைகள், இரு விழிகள் நீரலைகள்.
நீரலை நீர்க்குமை வாழ்வு, அதில் நிம்மதி தானில்லை தாழ்வு.
நீரலை மேல் குமிழ் வாழ்வு நிம்மதி தானில்லை தாழ்வு.
நீரலை நீர்க்குமை வாழ்வு, அதில் நிம்மதி தானில்லை தாழ்வு. ஏனோ இறைவன் படைத்தான், ஏனோ இறைவன் படைத்தான், வாழ்வு துளைய வைத்தான், என் வாழ்வை துளைய வைத்தான்.
எப்படி அடிக்கிறான் பாரு.
இறைவனவள் சோதனைகள்.
ஏய், இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அம்மா அடி
மோ அடியிலையா? என்னம்மா ஏம்மா தலைமா கை வைக்கிற? நான் என்ன பண்ணேன்?
உன்னை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னே தெரியலடா.
நீ தானே அடியில வைக்க சொன்ன.
எடுத்துட்டு போயிட்டு அம்மா அடி பீரோல வைக்க சொன்னேன்டா.
அடி அது நீ தெளிவா சொன்னல. நீ அப்படியே ரொம்ப எடுத்துக்காட்டப்ப சும்மா தானே உட்காந்துங்கிறீங்க.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன்டா. என்னத்த என்னத்த காட்ட சொல்ற?
எதனா
ஒரு எக்ஸாம்பிள் உள்ள போயிட்டு வர சீக்கிரமா எடுத்துட்டு வாடா அத்தை.
எதா
ஆ எடுத்துட்டு எடுத்துட்டு வாடா. ஏய், என்ன ஒரு ஆணவ நாட்டு இளவரசி என்ற ஆணவத்துல என்ன பார்த்து தாசி வேசி தேவடியா நிற்பேன். ஒரு அன்னைக்கு குடு.
இந்தம்மா
என்கிட்ட தர சொன்னாங்களா?
அம்மா நீ தானம்மா கூடுண்ணா.
என் கையில தரலாமா?
ஏம்மா அம்மா வேணாம்மா, அம்மா வேணாம்மா வேணாம்மா, அம்மா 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 வேணாம் வேணாம் அம்மா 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 எப்படி அம்மா
என் கையில தரலாமான்னு கேட்டேன். கையில தரலாமா? கையில தரலாமாடா? கையில வாங்க. எப்படி வாங்குற? எப்படி வாங்குற?
இல்லை வாங்க.
எப்படி வாங்குற? எப்படி வாங்குற?
என்னப்பா வச்சுங்கிறியா? ஆ ஆ அவன் வேணாம், இந்த தேவடியால வச்சுக்கோ.
வாங்குறா பாரு. அவரு கூட பாடுறான், இவரு வாங்க வரான். இவ என்ன ஒரு ஆணவம் பத்தியா?
ஆமா ஆ என்னம்மா என் மூஞ்ச பாத்துக்கிறப்ப ஆ
எப்படின்னா நைஸா இல்ல இந்த ஆம்பளைங்க பார்த்து நைஸா எப்படின்னா
போடி தேவடியா போடி தேவடியா.
அவன் வேதனை வந்து ஊத்தி கால் வந்துட்டு போனா அச்சோ சொல்றேன் பாவிய.
ஏ இங்கிருந்து ஓடி போய் ஜாக்கெட் உள்ள கை விடுறான் அந்த பையன். அவன் இதோ அந்த பையன் டே உள்ள துணிக்கு அந்த தானே இருந்தது.
யாரு?
ஏ ஏன்டா தலை குஞ்சிங்க டேய் சொல்றியா? ஜாலியா இருந்ததா?
போடா பாலே.
ஓ பிரபு துணிக்கு அந்த தானே இருந்தது உள்ள துணிக்கு அந்த தாங்க முடியா? அம்மா ஜாலியா இருந்துச்சுல? ஜாலியா இருந்தது எனக்கு தெரியும். நீ எதுக்கு போன?
ஏய் போடா பாலே. ஏய் எவ்வளோ உன் ஆணவ குறையுன்னா
குத்துமா அவள ஒரே குத்து.
அப்புறம் கூட ரசம் கூட அடங்க மாட்டு பாரு.
எப்பா இங்க வாயா, இங்க இங்க வா. இப்பதான் நான் உன்னை கண்டுபிடிச்சேனே. இப்படி நில்லு, கை கீழே விடு. என்ன பத்து பத்து சவுண்டு கேக்குது? என்ன தாத்தா?
ஆ இன்னது இன்னது என்ன என்ன வச்சிருப்பாங்க?
ஏய் என்ன தேங்காய் தேங்காய் முடிஞ்சா வச்சிருப்பாங்க.
ஜல்லி ஜல்லி வச்சுக்கிறப்போ ஆ தேங்க முடியும் தேங்க கோத்திரத்தை வச்சுக்க போடா போல.
ஏய் ஏய் எப்படியா
ஏய் உன் ஆடும குறையுன்னா இப்படியே தெரு தெருவா வீடு பிச்சை எடுக்கிறடா.
அம்மா இங்க பாருமா, முருகு துண்ணுங்கிறாமா.
வாங்கி விட்டுட்டியா?
இந்த பாரு கீழே என் சக்காலத்தி யாரும் இவளுக்கு பாவம் போட்டு அஞ்ச போத்த பிச்சை போட்டீங்கன்னா என்ன நடக்குன்னே தெரியாதுடா.
என்ன பண்ணுவா?
இந்த ஊர்ல எவ்வளவு கூட பண்ண முடியாது.
ஐயோ என்ன பண்ணுவா?
நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அழகா காலையில குளிச்சுட்டு அழகா அவங்க வீட்டாண்ட போவேன்.
வீட்டாண்ட போய்
அவங்க வீட்டுக்காரப்ப தான் தூங்கி எழுந்து வருவாங்க.
ஆ
அப்படியே ஒரு ஹாய் ஒரு பயம் சொல்லி கையோட கூட்டிட்டு வந்துட்டே இருப்பேன்டா.
தாங்கி அடி தேவடியா நீ அம்மா பெரியும் தாங்குவா.
அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? ஒண்ணுமே பண்ண மாட்டாளுங்கோ. அதனால இந்த பொம்பளை ஜாக்கிரதையா இருந்துருங்கோ. அதே மாதிரி இந்த ஆம்பளைங்க பிச்சை போட்டீங்கன்னா நாளைக்கு காலையில ஒயின் ஷாப் பன்னெண்டு மணிக்கு போய் நின்றுவேன்.
ஐயோ
திறக்கவே விட மாட்டான் அம்மா.
அம்மா என் பங்காளி யாரும் என் பங்காளி யாரும் போட மாட்டாங்க.
அப்படியே இஸ்து மூடி உன் தாலி அறுத்துருவோம் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ
யாரு மேல ஒரு போடக்கூடாது. ஏய் என் கண்ணிலே படக்கூடாது. ஓடிப்போ போடிய போடிய.
ஓடி ஓடி தேவடியா ஓடி போடா.
அண்ணா.